அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன். இந்த வாரத்தில் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய இந்த ஏழு நாட்களில் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்கள் என்பதை தொகுத்து இந்த காணொளியில் பார்ப்போம். பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது. பிறகு பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த இரண்டு நாளில் நன்மைகள் அதிகம் தொடர்கிற ராசிகளாக மேச ராசி, ரிஷப ராசி, சிம்ம ராசி, thulaam ராசி, thanusu ராசி, மகர ராசி, இந்த ஆறு ராசிகளுக்கும் நிறைய நன்மைகள் உண்டாகும். இதில் மேச ராசிக்காரர்கள் ஏழாம் வீட்டில் சந்திரன் பயணிக்கிற போது வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஸ் கை கொடுப்பாங்க, உறுதுணையாக இருப்பாங்க. நல்லதொரு முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. இதில் வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் பிரயாணங்கள்லாம் நல்லா வெற்றி பெறும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீடாக வர்றதுனால எதிர்ப்புகள்லாம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும், உடல் ஆரோக்கியம் பெறும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். இதில் க இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால நினச்சது அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறக்கூடிய நாள். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி கிட்டும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். பிறகு thulaam ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியிலேயே சந்திர பகவான் வருங்கிற போது நல்ல தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள், எண்ணங்கள்லாம் வெற்றி பெறும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள், பிரயாணங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம்லாம் சிறப்பாக இருக்கும். பிறகு thanusu ராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றமும் இரட்டிப்பு லாபம் கிட்டும். வாகன யோகம் இருக்குது. மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பயணங்கள் வெற்றி பெறும், பிரயாணங்கள் வெற்றி பெறும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கிட்டும். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். வேலை வாய்ப்பு, வியாபாரம், அலுவலக பணியெல்லாம் ரொம்பவே சிறப்பாகவே இருக்கும். பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறது, தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம், அலுவலக பணியில் பதவி உயர்வுக்கான சிந்தனை, இதெல்லாம் பிரமாதமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாளாக வருகிறது. இதில் ஊதிய உயர்வும் இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் இந்த நாளில் சிறப்பாகவே இருக்கும்.
இதில் இந்த நாட்களில் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை, பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள், பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை நவமி வருது. இந்த ரெண்டு நாளில் கவனத்துடன் இருக்க வேண்டிய ராசிகள் மிதுன ராசிகள், கடக ராசி, kanni ராசிக்காரங்க மற்றும் viruchagam ராசி, கும்பராசி, மீன ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் கவனத்துடன் பொறுமையாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. மிதுன ராசியில் ஐந்தாம் இடத்துல சந்திரன் வரும்போது ஒரு மன விரக்தியும் மனக்கவலைகள் வந்து போகும், மன சோர்வுகள் உண்டாகும். அதை மன உறுதியோடு எதிர்கொண்டு அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. ஒரு போர் அடித்த மாதிரி இருந்தால் கூட எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆர்வமாக அந்த நாட்களை கடந்து செல்வது சரியாக இருக்கும். கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால பயணங்கள் பிரயாணங்கள்லாம் கொஞ்சம் தாமதமாகும், இடையூறுகள் வரும், தடைகள் ஏற்படும், சிறு சிறு தோல்விகள் கூட வந்து போகலாம். ஆகவே அதையெல்லாம் மனதில் கருத்தில் கொண்டு அந்த முயற்சியிலிருந்தெல்லாம் பின்வாங்கி விடாமல் கொஞ்சம் எதிர்நீச்சல் அடித்து விடாமுயற்சியால் சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் உடனடியாக சரி செய்து வெற்றியின் இலக்கை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்திற்கு இடையூறுகள் தாமதங்கள் இல்லாமல் சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. பயணங்கள் பிரயாணங்கள் இருக்கும், அதில் அதிக கவனம் தேவை. மற்றபடி kanni ராசிக்காரர்கள் வீட்டில் சிறு சிறு குழப்பங்கள் வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம், முன்கோபப்படாமல் இருப்பது நல்லது. யாரிடமும் அன்பாக, நிதானமாக, மௌனமாக இருப்பது நல்லது. மற்றபடி சண்டை சச்சரவுகள், கோபம் இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அமைதியும் பொறுமையும் தேவை. இதில் viruchagam ராசிக்காரர்களுக்கு நிறைய செலவு இருக்குது. அதனால் வரவுக்கேற்ற மாதிரி செலவுகள் இருக்கும். அது வீண் செலவாக போகாமல் சுப செலவாக, நல்ல செலவாக, பயனுள்ள தேவையான பொருட்களை வாங்குவதற்குரிய நல்ல செலவாக மாற்றிக்கிறது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஒரு முயற்சி செய்கிற போது பல இடங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். அதை திட்டமிட்டு பயனுள்ள தேவையான முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் முயற்சி செய்தால் போதும். இல்லை என்றால் சிறு சிறு ஏமாற்றங்கள் வரலாம். ஆகவே ஞாபக மறதி வராமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி நல்ல நாளாக, பயனுள்ள நாளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. இதில் கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கும். அதனால் பொறுமை முக்கியம். இன்றைய முயற்சி நாளைக்கு வெற்றியாக ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில் எதையும் எதிர் எதிர்பார்க்காம ஒரு உழைப்பை மட்டும் நம்பி முயற்சித்தால் வெற்றிகளை தக்க வைத்து கொள்ளலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்கவலைகள் வேண்டாம். அது இனி வரும் கால நாட்களில் அது சரி செய்யப்படும். ஆகவே முயற்சியை கைவிடப்படாமல் டென்ஷன் படபடப்பு இல்லாமல் நிதானமாக தம் கடமை பணி செய்து இருப்பது என்கின்ற அடிப்படையில் முயற்சிப்பது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள், மன சோர்வுகள் வரலாம், எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகலாம். ஆகவே அதிகமாக மனதை குழப்பிக்கொள்ளாமல் ஒரு மனதை திடகாத்திரமாக தெளிவாக வைத்துக்கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது திட்டமிட்டு சிந்தித்து பயணங்களை மேற்கொள்வது நல்லது. பொறுமை முக்கியம், நிதானம் முக்கியம். இப்போ ஒரு பதினாலாம் தேதி புதன்கிழமை நாள், சர்வ ஏகாதசி நாள். பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை, தை மாதம் ஒன்றாம் தேதி தை பிறக்குது. பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் காலையில் ஏழு மணி வரைக்குமே இந்த நாட்களில் விருச்சிக ராசியில் சந்திர பகவான் இருக்கும்போது இந்த நாட்களில் நன்மைகள் வெற்றிகள் தொடரக்கூடிய ராசிகள் ரிஷபராசி, மிதுன ராசி, kanni ராசி, விருச்சிக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டாகும். இதில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் வரும்போது மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்கும். வீட்டில் கு குதூகலமும் நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், சாதகமான பலனை கொடுக்கும். பதவி உயர்வுக்கான சிந்தனை பிறக்கும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நல்லதொரு முன்னேற்றகரமான பெருமைக்குரிய நாளாக அமைகிறது. இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும். தொடர்ந்து முயற்சி செய்த விஷயங்கள் எல்லாம் வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். இதில் kanni ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறும். நல்ல நாள், பெருமைக்குரிய நாளாக அமைகிறது. வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றிகளை கொடுக்கும். இதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். உள்ளம் தெளிவாக இருக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். சுறுசுறுப்பாக பணியாற்றி நல்ல திறமைசாலியாக பேரெடுத்து வெற்றி பெறக்கூடிய நாள். மக்கள் பாராட்டு கிடைக்கும். வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும்.
இதில் மகர ராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். இடம் வாங்குறது, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய நாளாக அமைகிறது. இரட்டிப்பு லாபம் கிட்டும். முயற்சிகள் வெற்றி அடையும். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் வளம் சிறக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குறது. வேலையில் நல்லதொரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமைகிறது. பதவி உயர்வு, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். இந்த நாட்களில் பதினாலாம் தேதி புதன்கிழமை, பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை, பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணி வரைக்குமே இந்த நாட்களில் விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கும்போது மிகவும் நிதானமாக கவனமாக பிரச்சனைகளை சரி செய்து பயணிக்க வேண்டிய ராசிகள் மேச ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, thulaam ராசி, thanusu ராசி, மீன ராசி. இந்த ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடன் அந்த நாட்களை கடந்து செல்வதும் பொறுமையாக இருப்பதும் நல்லது. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களில் சந்திராஷ்டம் நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. எதிர்மறை எண்ணங்கள் வரும், மனக்கவலைகள் வந்து போகலாம். ஆகவே மன சோர்வுகள் வராமல் மன உறுதியோடு மனதை குழப்பம் நிலைக்கு ஆளாகாமல் பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நிதானம் காப்பது நல்லது. மற்றபடி மனசோர்வு இல்லாமல், மனக்கவலைகள் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. இதில் கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மன சோர்வுகள் வரலாம், போர் அடித்த மாதிரி இருக்கும், மன விரக்திகள் வரும். ஆகவே மன உறுதியோடு மன ஆர்வ உற்சாகத்தோடு அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை பற்றி நிறைய கவலைகளை ஏற்படுத்தி கொண்டு அது இன்னும் மனசோர்வு அடையாமல் மன மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக சந்தோஷமாக அந்த நாட்களை வைத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் சந்திரன் பகவான் பயணிக்கும் போது வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்துக்கு சென்று வருவது நல்லது. சிறு சிறு தடைகள், முயற்சிக்கும் போது சிறு சிறு தடைகள் வரும், இடையூறுகள் வரும், தாமதமாகும், லேட்டாகும். அதையெல்லாம் உரிய காரண காரியத்தையெல்லாம் உடனடியாக தெரிந்து சரி செய்து அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் தொடர்ந்து பயணித்தால் வெற்றிகள், வெற்றி மேல் வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். திறமையாக திறமைசாலியாக பயணிப்பது நல்லது. பொறுமை முக்கியம், விடாமுயற்சி தேவை. இதில் thulaam ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திர பகவான் வரும்போது வீட்டு சூழ்நிலைகளில் மிகவும் நிதானமாக கவனமாக இருப்பது நல்லது. யாரிடமும் கோவப்பட வேண்டாம், முன்கோவப்பட வேண்டாம், சண்டை சச்சரவுகள் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் பொறுமை முக்கியம். விட்டு கொடுத்து போவது நல்லது. அன்பாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும்.
இதில் thanusu ராசிக்காரர்களுக்கு அந்த நாளில் இந்த நாட்களில் செலவுகள் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் வீண் செலவு ஏற்படாமல் சிக்கனமாக பாதுகாப்பாக இருப்பது நல்லது. தேவையான முக்கியமான நல்ல செலவு சுப செலவாக மட்டும் செலவு செய்வது நல்லது. இல்லை என்றால் நிறைய வீண் செலவுகளுக்கு ஏமாற்றம் தரும். அதே நேரத்தில் அலைச்சல், பல இடங்களுக்கு செல்லும்போது திட்டமிட்டு முன்கூட்டியே சிந்தித்து எந்தெந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று பட்டியலிட்டு செயல்படுவது நல்லது. இல்லை என்றால் வீண் விரயங்கள், ஏமாற்றங்கள், அலைச்சல் ஏற்படும். ஞாபக மறதி வராமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி செய்கின்ற வேலையை முன்கூட்டியே வெற்றிகரமாக முடித்திடல் வேண்டும். இதில் மீன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திர பகவான் இருக்கும்போது தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பமெல்லாம் அடையாமல் இன்றைய முயற்சி நாளைய வெற்றி என்கின்ற அடிப்படையில் உழைப்பை மட்டும் நம்பி எதையும் எதிர்பார்க்காமல் முயற்சித்து கொண்டே இருப்பது நல்லது. பொறுமை முக்கியம், டென்ஷன் படபடப்பு வேண்டாம். இதில் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் காலையில் ஏழு மணியிலிருந்து பதினேழாம் தேதி சதுர்த்தி, பதினெட்டாம் தேதி அமாவாசை, தை அமாவாசை. இந்த நாட்களில் thanusu ராசியில் சந்திர பகவான் வரும்போது இந்த நாட்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பெறக்கூடிய நல்ல ராசியாக இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த நாள் இந்த வார இறுதி நாட்களில் நடக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். thulaam ராசிக்காரர்களுக்கும் thanusu ராசிக்காரர்களுக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கும் நிறைய முன்னேற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். இதில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். நல்ல நாள், மகிழ்ச்சிகரமான நன்மைகள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. இதில் கடகராசிக்காரர்களுக்கு எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் குறையும். நீண்ட நாள் முயற்சிகள்லாம் வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலை அமையும். எதையும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் ஏற்படும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். இதில் thulaam ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. பண வருமானம், பொருளாதார ஊதிய உயர்வு, லாபம் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும். இதில் மனதில் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும். உள்ளம் தெளிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். இதில் கும்பராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாக இருக்கிறதுனால இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். முயற்சிப்பதெல்லாம் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்குது, பண வருமானம் இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் லாபகரமாக இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும். மீன ராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, பதவி உயர்வு, இது மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக, நன்மை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாட்களில், இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களில் பதினேழு, பதினெட்டு இந்த சனி ஞாயிறு இந்த நாட்களில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ராசிகள் மிதுன இது மேச ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கும். தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் நமக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் படபடப்பு இல்லாமல் ஒரு தொடர் முயற்சியும் விடாமுயற்சியும் தேவை. இன்றைக்கி செய்கிற முயற்சிகள் நாளைக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாளாக வர்றதுனால கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள், மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஆகவே மன உறுதியோடு மன சோர்வு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. பொறுமை முக்கியம். இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு மனக்கவலைகள் வந்து போகும். மனசோர்வு, மன விரக்திகள் வந்து போகும். முயற்சித்து அது எப்பொழுது அது வெற்றிகரமாக மாறும் என்கின்ற எதிர்கால சிந்தனை கொஞ்சம் மன பாரத்தை ஏற்படுத்தலாம். ஆகவே மனதில் உற்சாகமாக வைத்துக்கொள்வது நல்லது. மன உறுதியோடு, மனத்தில் ஒரு கவலைகள் இல்லாமல் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு, அக்கறையோடு, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து சென்றால் போதுமானதாக இருக்கும். kanni ராசிக்காரர்கள் வாகனத்தில் செல்லும்போது சரியான நேரத்திற்கு கவனத்துடன் சென்று வருவது நல்லது. இடையூறுகள், தடைகள் தாமதமாகலாம். அதை சரி செய்து கொள்வது நல்லது. விடாமுயற்சி தேவை. வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். மற்றபடி viruchagam ராசிக்காரர்களுக்கு வீட்டில் அமைதியாக இருப்பது நல்லது. வாக்குவாதம், சண்டை சச்சரவு இதிலெல்லாம் ஈடுபட வேண்டாம். பொறுமையும் நிதானமும் தேவை. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். யாரிடமும் அதிகமாக கோபத்தை காட்டாமல், வாக்குவாதம் பண்ணாமல் அமைதியாக இருப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய செலவாகும். விரயங்கள், வீண் அலைச்சல் ஏற்படும். ஆகவே அதிகமாக செலவாகாமல் ஒரு நல்ல செலவாக, சுப செலவாக பார்த்துக்கிறது நல்லது. தேவையான செலவுகளை ஏற்படுத்தி கொண்டு வீண் செலவை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வீண் அலைச்சல் அப்படித்தான் பல இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது திட்டமிட்டு சிந்தித்து பயனுள்ள விஷயங்களில் அந்த நேரத்தை செலவிடுவது நல்லது. இல்லை என்றால் கால விரயங்கள், நேர விரயங்கள், வீண் அலைச்சல் ஏற்படலாம், ஏமாற்றத்தை தரலாம்.
அதே நேரத்தில் ஞாபக மறதி மாறாமல் நினைவாற்றலை அதிகப்படுத்தி செய்கின்ற வேலையை முன்கூட்டியே செய்து அந்த நாட்களை வெற்றிகரமான பயனுள்ள நாட்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. ஆகவே பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய அந்தந்த நாள்களில் நடக்கக்கூடிய நன்மைகளும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களில் என்னென்ன ராசிகள் என்னென்ன பலனை கொடுக்கும் என்பதையெல்லாம் தொகுத்து இந்த காணொளியில் வழங்கப்பட்டிருக்கிறது. கேட்டு பார்த்து பயனடையுங்கள். kubendhratv வார ராசி பலனை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.